மயிலாஞ்சின்ன உடனே எனக்கு வந்து நிஜமாவே தமிழ் அறிவு அவ்வளோ கிடையாது. ஆனால் நிறைய தமிழ் பாட்டு நிறைய எழுதிருக்கிறேன். மயிலாஞ்சினா எனக்கு என்ன அது, மயிலாஞ்சினா என்ன அது அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருந்தது. நேற்றே கூப்பிட்டாங்க. நைட்டு ஜேசுதாஸுக்கு ஃபோன் பண்ணால் அவன் அமெரிக்காவில் இருந்தார். ஜி குருஜி, இந்த மயிலாஞ்சினா என்னது? அதான் இந்த கையில் போட்டால் சிவப்பாமேடா அதான் அப்படின்னாரு. அது என்னன்னா, பத்து வயசுல நாங்கள் அண்ணன் இளையராஜா நாங்கெல்லாம் சேர்ந்து குமிளியில் வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் அங்கே மலையாள படம் ஒன்று பார்த்தோம். பெரியாரே பெரியாரே பர்வத நிறையுടെ பனி நீரே குளிரும் கொண்டு குணுங்கி நடக்கும் மலையாளி பெண்ணானு நீ மயிலாடும் குன்னில் பிறந்தோ பின்னே மயிலாஞ்சி காட்டில் வளர்ந்தோ. இந்த மயிலாஞ்சி மட்டும்தான் தெரியும் எனக்கு. கேட்ட உடனே சொன்னாரு, கையில போடுற மருதாணி அதுன்னாரு. அதை சொல்லி அறிவிலிகளுக்கு அறிவு கொடுத்துறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை சொல்லிக்கணும். அது இல்லாமல் என்னுடைய பாடல் ஒலிக்காம இந்த நிகழ்ச்சி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்தேன். ஓகே ஓகே, ஒரு நாளைக்கு என்ன இந்த கல்யாணத்தன்னைக்கு நம்ம வச்சுக்கலாம் ஒரு கச்சேரி நல்லா.
எல்லா ஏடிஸ்க்கும் ப்ரொடக்ஷன் டீமுக்கும் எல்லாருக்கும் நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். பிரசன்ட் மீடியா அண்ணன்மார்கள் நிறைய படத்துக்கு சப்போர்ட் பண்ணி ஜெயிக்க வச்சிருக்கீங்க. ஸோ இந்த படத்தையும் நீங்கள் ஜெயிக்க வைக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்னு நம்புகிறோம். இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வந்திருந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
எங்களுடைய அம்மா அகிலா அம்மா, என்னுடைய தயாரிப்பாளர் தனஞ்சயன் சார், நான் மிகவும் மதிக்கக்கூடிய கங்கை அமரன் சார், ஆர் உதயகுமார் சார், பேரரசு சார், சீமான் அண்ணன், இன்னும் மிகப்பெரிய ஆளுமைகள் இருக்கக்கூடிய இந்த மேடையில் அஹ், அஹ், இருப்பதை நான் மிகவும் பெருமையாகவும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு கணமாகவும் நினைக்கிறேன். உம், அஜயன் பாலா என்னுடைய நீண்டகால நண்பர். நண்பர் அப்படிங்கிறத விட வந்து நாங்கெல்லாம் சினிமாவுக்கு வந்த காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்க மாதிரி எளிதில் உலக படங்களை வந்து ஒரு இணையத்துல போய் தரவிறக்கம் செஞ்சு பார்த்துட முடியாது. இப்ப எங்களுக்கு உலக படங்களை பத்தின அஹ், ஒரு விஷயமா முதல்ல அன்னைக்கு வந்து அஜயன் பாலா அவர்களுடைய மொழிபெயர்த்த அஹ், விக்டோரியா டிசிகாவுடைய பைசைக்கிள் தீவ்ஸ் ஆகட்டும், பேட்டல் ஆஃப் அல்ஜீரியா ஆகட்டும், இந்த மாதிரியான சில முக்கியமான புத்தகங்கள் தான் வந்து எங்களுக்கு மிக ம- சினிமாவுக்கு அஹ், பெரிய அளவுல எப்படி நம்மளுடைய கேரியரை எப்படி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதவுன புத்தகங்கள். அவருடைய ஒரு ரைட்டரா எனக்கு அஜயன் பாலா ரொம்ப பிடிக்கும். வந்து அவருடைய கூட்ஸ் வண்டியின் கடைசி பெட்டி ஆகட்டும், அவருடைய நிறைய கதைகள் என்னுடைய ஃபேவரட்டான கதைகள் இருக்கு. அஹ் அஜயன் பாலா வந்து எ- எப்பவோ ஒரு டைரக்டராக இருக்கணும். வந்து அவருடைய திறமைக்கும் அவருடைய உழைப்புக்கும் அஹ் மிக கடினமான உழைப்பாளி. அஹ் மயிலாஞ்சி வந்து நம்ம ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்கு சாங்ஸும் ட்ரைலரும்.
நிச்சயமாக உங்க அம்மாவை தான் நினைச்சு பார்க்குறேன். அஜயன் அவங்க அம்மா வந்து நான் அடிக்கடி அவங்களோட வீட்டுக்கு போகும்போது அஜயனை வந்து அவங்க சீக்கிரமா இயக்குனராக பார்க்கணும்னு விரும்பின ஒருத்தவங்க. நிச்சயமா அவங்க சந்தோஷப்படக்கூடிய ஒரு தருணமாக அது இருக்கும். தயாரிப்பாளர் ரொம்ப அழகா பேசுனீங்க. நடிச்சிருக்கக்கூடிய கார்த்திக் அவரோட கன்னி மாடம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். வந்து ஹீரோயின் ரொம்ப இயல்பாக ரொம்ப அழகா பண்ணியிருக்கீங்க. இளையராஜா சார் இந்த படத்துக்கு ரொம்ப சரியான தேர்வு, அது ப்ரொடியூசர் ரொம்ப அழகா சொன்னார். வந்து நிச்சயமாக அந்த படம் வெற்றி பெறணும். இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆட்கள் அவ்வளோ அவ்வளோ ஈஸியாக எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. அஜயன் பாலா அவருடைய நட்பும் அஜயன் பாலாவுடைய உழைப்புக்குமான அங்கீகாரமாக தான் இவங்க எல்லாரும் வருகை இருக்கிறத நான் பார்க்குறேன். அந்த விதத்திலேயே வந்து இந்த படம் வந்து ஒரு வெற்றி படத்துக்கான அறிகுறியாக தென்படுது. எல்லோருக்கும் படம் சார்ந்த அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள்.
நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு, நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு சொல்லி நிறைய பேசினேன். நிறைஞ்ச மனசுக்கெலாம் நன்றி. டைம் ஆயிடுச்சு. சீமான் எப்போ பேச வருவாருங்கிறத விட எல்லாம் எப்போ பேச முடிப்பாங்கன்னு நிர்வாகம் காத்து கிடக்குங்க. கமலா தேட்டர் நிர்வாகம். நான் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். இந்த மேடையில் நான் பதிவு வேண்டிய விஷயம் ஒன்று, எனக்கு சிறப்பாக அமைஞ்சதுன்னா ஒளிப்பதிவாளர் செழியன், என் நண்பர். நண்பர்னா என் ஊர்க்காரர், நாட்டரசன்கோட்டை, நாட்டரசன்கோட்டையில் என்னுடைய ஊர் நண்பர். ஆரம்ப காலத்தில் நாங்கள் தென்றல் என்ற கையெழுத்து பிரதி, அப்புறம் அடுத்தது யார், அப்புறம் நாடகம்லாம் போட்டு ஊரில் ஒரு வழி பண்ண ஊரை நான் உதவிக்குனா சேரணும். நான் ஊர் கிளம்பும் கிளம்பும்போது நண்பர் செழியனும் நண்பர் கவிஞர் ஐயப்ப மாதவனும் ரெண்டு பேரும் தான் என்னை ட்ரெயினில் ஏற்றி வழி அனுப்பி வச்சாங்க. அப்படி வந்தவன் தான் நான் இங்கே இந்த மேடையில் செழியனுக்கும் ஐயப்ப மாதவனுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா அஜயன் பாலா வந்து மிக மிகச்சிறந்த ஒரு மனிதர். முதல்ல அவருக்காக வாழ்த்தத்தான் நான் இங்கே வந்திருக்குது. சிங்கமல்லி என்ன சொல்லும்போது, புரிசு போய் சொல்லும்போது அஞ்சு ரூபா டாக்டரு, பத்து ரூபா டாக்டரு, பாஞ்சு ரூபா டாக்டர் சொன்னாப்புல. அஞ்சு ரூபா டாக்டர் சொல்லுங்கள், பாஞ்சு ரூபா டாக்டர் சொல்லுங்கள், பத்து ரூபா டாக்டர் சொல்லிடாதீங்க. பத்து ரூபானாலும் இன்னைக்கு பிரச்சனை, பத்து ரூபான்னு சொல்ல முடியாது இன்னைக்கு. அதனால் சிங்கமண்ணே நீங்கள் பத்து ரூபான்னு சொல்லி அவர் மாட்டி விட்டுறாதீங்க, உங்களை கைது பண்ணிடுவாங்க பார்த்து.
மாதிரி இவர் அஜயன் பாலா வந்து செழியனுக்கு ஒரு ரூபா கொடுத்தாரு, நான் ஒரு பத்து ரூபா கொடுத்துருக்கலாம், அங்கேயும் பிரச்சனை தான், பதினோரு ரூபா கொடுத்துருக்கலாம். செழியன் நானும் சேராததுக்குன்னா இவங்களுக்கு ஓகே, இப்போ அஜயன் பாலாவுக்கு ஒரு பாலமந்திர மாதிரி ஒரு ஆள் வேணும். பேரரசுக்கு செட் ஆகாது. எஸ்பி முத்துராமன் எப்படி பாபு சார் மாதிரி ஆளோ, எப்படி எஸ்பி முத்துராமனுக்கு நான் பேச தான் அடிப்பாங்க, அது மாதிரி நமக்கு செட் ஆகாது. திருப்பி ஒன்று நீங்கள் மாறிங்க, இல்லை நான் மாறிக்கணும் செழியன். அஜயன் பாலா பற்றி சொல்லணும்னா சினிமா ரெண்டு வகை தான் டைரக்டரில், ஒன்று படைப்பாளி, இன்னொருத்தர் படிப்பாளி ப்ளஸ் படைப்பாளி. இந்த மிஸ்கின் சார், வெற்றிமாறன் இவர்களெல்லாம் படிப்பாளி ப்ளஸ் படைப்பாளி. அந்த வகையில் தான் அஜயன் பாலா அவர்களும் நிறைய இலக்கியங்கள் படிப்பவர், நிறைய கதைகள் படிப்பவர், நிறைய படிச்சுட்டு இன்னைக்கு ஒரு டேரக்டர் வந்திருக்கிறாரு. அதை கண்டிப்பாக இந்த மயிலாஞ்சி மிகப்பெரிய வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நேர நெருக்கடி கடைசி நேரத்தில் வந்திருக்கு. வந்திருந்து இவ்வளவு நேரம் படம் பிடித்த அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மட்டுமல்லாமல் இந்த மேடையில் வந்து வாழ்த்திய அனைத்து மிக முக்கிய பிரமுகர்களுக்கும், இங்கு வந்து பார்வையாளர்களாக வந்திருக்கும் எனது நண்பர்கள், மதுராந்தகம் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. வந்திருந்த எனது குடும்பத்தார்கள், எனது மனைவி சுதாமேரி மற்றும் அவருடைய உறவினர்கள் மற்றும் எனது நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து மயிலாஞ்சி திரையிடலில் மயிலாஞ்சி வெற்றி விழாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.